5ஆம் தேதி கேரளா லாட்ரி தனலட்சுமி 22வது குழுக்கள். 14ஆம் தேதி ரிசல்ட்டு 740. ஆல் போர்டு 2 நாள் கொடுத்தால 4 வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் கொடுத்தாலையும் பி போர்டு 4 பாஸ் ஆகிருக்கு. 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன், அதுலேயுமே 4 தான் வின்னிங் வந்திருக்கு பி போர்டுக்கு. டிஆர் லாட்ரி வீடியோ போட்டிருந்தேன். ஆல் போர்டுக்கு 8 வின்னிங்கு. 2 நம்பர் கொடுத்தல சி போர்டுக்கு வின்னிங் வந்துச்சு. திருப்பி 8 மணிக்கு கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு திருப்பி 7 வின்னிங் வந்திருக்கு. பி போர்டு 2 நம்பர் கொடுத்தல பி போர்டு பாஸ் ஆகிருக்கு 7. தனலட்சுமி குழுக்களில் பார்த்தீங்கன்னா டி போர்டில் ஏ போர்டுக்கு வந்து 4 நம்பர் எடுத்திருக்கேன். 4 5 6, ஏன்னா 7 வந்தனால. பி போர்டுக்கு 5 6 8 எடுத்துக்கணுமா, 7 தூக்கி 8 கூட மாற்றலாம்னு சொல்லி நான் அடுத்த நாள் டார் நம்பரு 593 இருக்குது, அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். சி போர்டுக்கு 1 3 9, பி போர்டு 4 தூக்கி சி போர்டுக்கு 3ஆக மாற்றலாம். 0 வந்தாலும் 9 வரும், அதனால நான் 9 எடுத்திருக்கேன். 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்தா ஏ போர்டுக்கு 0 6, பி போர்டுக்கு 5 6, சி போர்டுக்கு 1 9. இந்த 2 நம்பர் கொடுத்த கெஸ்ஸிங் எடுத்துக்கங்க. நான் சிங்கிள் போர்டை சி போர்டுக்கு பெஸ்ட்டு போர்டில் கொடுத்துருக்கேன். நான் 0 தான், சி போர்டுக்கு 9 நம்பர் தான் காமிக்குது. ஆல் போர்டுக்கு அதை 9 சிங்கிளாக கொடுத்துருக்கேன் நண்பா. திருடிச்சில் ஒரு 6 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் கணக்காக வருதான்னு பாருங்கள். நான் பி போர்டுக்கு 4 வந்தனால 5 6, ஏ போர்டுக்கு 7 தானே, பி போர்டுக்கு 6ஆக மாற்றலாம். இல்லைன்னா ஏ போர்டுக்கு 6 வரும், இல்லை பி போர்டுக்கு 6 வரலாம். ஸோ அதை விட்டால் கூட சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த 4 நம்பருக்கு கெஸ்ஸிங் கொடுத்து 3 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா எடுங்க, இதை அப்படியே வைக்க வேணாம், மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தூக்கத்துலேயும் கெஸ்ஸிங் எடுத்துக்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.